அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். சுட சுட தந்தூரி டைகர் ப்ரான் ரெசிபி பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 2 table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 table spoon garam masala, chilli powder, தனியா, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுடர், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை table spoon pepper, 1 cup curd, 2 table spoon lemon juice எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருந்த ப்ரானையும் சேர்த்து ஒரு 2 ஹவர்ஸ் மேரினேட் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்க்யூவர்ஸில் நீங்கள் செட் பண்ணி 30 மினிட்ஸ் 200 டிகிரி செல்சியஸ்க்கு நீங்கள் க்ரில் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ரீன் சட்னிக்கு 1 கப் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, இஞ்சி துண்டு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், கொஞ்சம் தயிர், 1 டேபிள் ஸ்பூன் சுகர் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதோட டிப் பண்ணி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும்.